சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, என்று உன் சாயப்பா உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் என்னுடைய வார்த்தைகளை கேட்காமல் என் குழந்தை ஒருபொழுதும் நீ சென்று விடாதே. உன்னுடைய மூளைக்குள் இருக்கின்ற செய்வினையானது இப்பொழுது உருண்டு கொண்டிருக்கின்றது. அது உன் அழிவை காண துடிக்கிறது. உன்னுடைய மூளையை அது இறக்க செய்ய துடித்து கொண்டிருக்கின்றது. உன் மூளையை செயலிழக்க செய்ய அது அங்கும் இங்குமாக உருண்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த அப்பா என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இது போன்ற விஷயங்களையெல்லாம் உன் அப்பா நான் நன்கு தெரிந்து வைத்திருப்பவன் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று நான் உணர்த்திவிட தயாராக இருக்கும் இந்த நேரம் இந்த சாயப்பா ஒவ்வொன்றையும் உனக்கு நான் நிறைவாக தெரிய வைப்பேன். எந்த இடத்திலும் என் குழந்தையிடம் எதையும் அதிகமாகவோ குறைவாகவோ போனால் சொல்வது கிடையாது. உள்ளதை உள்ளபடி உன் அப்பா சொல்வேன். என்ன நடக்கிறதோ அதை நான் உள்ளபடி சொன்னால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியும். எதையுமே உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதற்காக நடக்கிறது என்பது என்று நினைப்பதை விட நடந்தது எல்லாமும் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தானே, அதனால் தானே இவை எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நடக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் உறு உறுதிப்படுத்தி தரும் இந்த காலம் இனி எதையும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் ஒருபொழுதும் என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் ஒன்றை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது அதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருந்து உனக்கு ஒன்றை சொல்லும் பொழுது இதிலிருந்து உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாததை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. தேவையில்லாததை எல்லாம் யோசித்து குழம்பாதே. மூளை எப்பொழுதும் நாம் சிந்திப்பதையெல்லாம் சரியாக வைத்திருக்க வேண்டும். அதிகமான சிந்தனைகளை அதற்கு நீ கொடுத்தாயானால் அது இப்படித்தான் ஆகிவிடும். அதுவும் சுற்றி இருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்துவிட்ட பிறகு, சுற்றி இருந்த உனக்கு தோ சோதனைகளை கொடுக்க நினைத்துவிட்ட பிறகு, உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அந்த விஷயம் நடந்துவிட்ட பிறகு யாராலும் இதை தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? யாராலும் இதையெல்லாம் விட்டுவிட முடியாதல்லவா? என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனையும் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் என்ன நடந்தாலும் நான் முன்கூட்டியே உனக்கு அதனை சொல்லிவிடுவேன். இந்த சந்தர்ப்பத்திலிருந்து நான் மீட்டெடுக்க பாடுபடுவேன். உனக்கு வரக்கூடிய சோதனைகளும் வேதனைகளும் உன்னை நெருங்காமல் நான் நிச்சயமாக அத்தனை வேதனைகளிலும் இருந்து உனக்கு நான் தீர்வை கொடுப்பேன். அதுபோல இன்று உன் அப்பா சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்தை செவி கொடுத்து உனக்கு ஒருவர் செய்வினை பலமாக செய்து வைத்திருக்கிறார்.
தினம் தினம் உன்னோடு பேசி பேசி இந்த செய்வினைகளை உனக்கு அதிகரித்து தந்து கொண்டிருக்கின்றார். எந்த இடத்திலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அதிகமாக மனதிற்குள் எண்ணம் கொண்டு இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் யோசித்து இந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை சிந்தித்து அத்தனையும் நாம் சரியான புரிதலோடு எதிர்கொண்டிருக்க வேண்டுமல்ல. ஆனால் இவர்கள் நடந்து கொண்ட விதமும் இவர்கள் உன்னிடம் பேசிய விதமும் இன்று உனக்கே எதிராக திரும்பிவிட்டது. நீ சொல்லிய ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் அதையே அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய உடலில் எந்த பாகத்தை அழித்தால் ஒட்டுமொத்தமாக நீ அழிந்து போவாய் என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் தேர்ந்தெடுத்தது உன்னுடைய மூளை. ஏனென்றால் அது கொஞ்சம் அதிகமாக சிந்திக்கிறதல்லவா, எதையுமே சரியாக யோசிக்கிறதல்லவா, தவறு நடந்தாலும் அதை சற்றென்று புரிந்து கொள்கிறதல்லவா, சரியான விஷயம் என்றால் உடனே அதை தெரிந்து கொள்கிறதல்லவா. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் அது சரியாக எடுத்துச் சொல்வதனால் இவர்கள் இப்பொழுது முழுக்க முழுக்க அவர்கள் கவனத்தை உன் மூளையின் மீது தான் வைத்திருக்கின்றார்கள். முதலில் நீ சிந்திப்பதை நிறுத்த வேண்டும். அப்பா நிறுத்தினால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்காமல் போகும் என்பது அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி நடந்து கொண்டால்தான் நீ எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து செல்ல மாட்டாய் என்பதை அவர்கள் யோசிக்கிறார்கள். உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எப்பொழுதும் என்ன தேடுகிறாய் என்பதனை உணர்ந்து எதை உணர்கிறாய் என்பதனை புரிந்து உன்னை மேலும் மேலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையிலும் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. இந்த சாயப்பா நான் உடன் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷங்களை இது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார என் குழந்தை, நீ எதை பற்றி சிந்திக்கிறாயோ அதை பற்றி கொஞ்சம் அதிகமாக நீ நினைத்து விட்டாய் ஆனால் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வது இந்த அப்பா உனக்கு உடனிருந்து சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை நேர்மைப்படுத்துவதை எப்பொழுதும் என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எல்லாமுமாக உனக்கு நான் நல்லதை உணர்த்தும் இந்த காலம் நன்மைகளை உருவாக்கி தரும் என்பதனை புரிந்து கொள். சாயப்பா என் குழந்தை பேசுகின்ற எல்லோருடைய வார்த்தைகளையும் நாம் நம்புவது கிடையாது. அது நம்புவது தவறு கிடையாது. ஆனால் அது என்னவென்றும் ஏதுவென்றும் கூட உணராமல் நீ நம்புவது தவறு. அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ அப்படியே நம்பிவிடுவது இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறல்லவா? எதையுமே மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்கின்றவர்கள் இன்று இங்கு எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? மற்றவர்களுக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இங்கு எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்னானாலும் சாயப்பா சொல்வதை எல்லாமும் உண்மைதானே. யாரையும் எளிதில் நம்பிவிட முடிவதில்லை. யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் நம்மால் செய்ய முடிவதில்லை. யார் என்ன நடந்தாலும் எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய விஷயங்களை உனக்கு உணர்த்தி கொடுத்தாலும் அவை எல்லாமே ஏதாவது ஒன்றை உனக்கு தெளிவுபடுத்தி தருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் இடம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்ல மனநிலையை தரும் பொழுது அந்த மனநிலையை கொண்டு நீ எப்பொழுதும் சரியாக யோசிக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ வேறறுத்து விட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற உண்மையான விஷயங்களை நீ புரிந்து கொண்டாய் அல்ல, அப்பொழுது உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ எதிர்கொண்டால் அது போதும். சாயப்பா உனக்கு எந்த இடத்தில் இன்று வெற்றியை கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நான் உறுதிப்படுத்துவேன். எந்த இடத்திலும் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற விஷயங்களை எல்லாம் தொலைத்து விட மாட்டேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன சொல்கிறதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து எப்பொழுதும் ஒன்றை மட்டும் மனதில் புரியவை. நம்மோடு பேசுகின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தையில் இருக்கின்ற உண்மை என்ன, பொய் என்ன என்பதை எப்பொழுதும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நமக்கு சரியான பதிலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எதுவென்றாலும் நாம் யோசிக்கும்படி இந்த வாழ்க்கையில் நம்மை ஒருவர் அதிகமாக சோதிக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் சில விஷயங்களை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். நாம் அமைதியாக இருப்போம், நம்முடைய வேலை என்னவோ அதை செய்து கொண்டிருப்போம். ஆனால் இவர்கள் நம்மிடம் எதையாவது சொல்லி சொல்லி எதையாவது பேசி பேசி நம்முடைய மனதை தேவையில்லாமல் கலங்கடித்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய மனதை தேவையில்லாமல் எதையாவது சொல்லி யோசிக்க வைத்து கொண்டிருப்பார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது போல நாம் அதிகமாக யோசிக்கும்படி ஒவ்வொன்றும் நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். எதையுமே நாம் பெரிதுபடுத்தி கொள்ளக்கூடாது என்பது போலத்தான் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும். இப்படி ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் இந்த அப்பா உன்னோடு உணர்ந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த வேலை இவையெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது நீ எதையுமே நினைத்து மனம் வருந்தக்கூடாது. இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. நான் இருக்கும் இடங்களில் நிச்சயமாக உன்னுடைய மூளையை சலவை செய்யும் முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். ஏனென்றால் என் குழந்தை தெய்வத்தின் துணை கொண்டு தெய்வத்தின் அருள் கொண்டு வெற்றி விடுவாய் அல்லவா? தெய்வம் இருப்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக புரிதலை உனக்கு கொடுத்து உன்னை வாழவே செய்துவிடும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் இவர்கள் நடத்தத்தான் செய்வார்கள். இதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக புரிய வைக்க வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவோ நடந்திருக்கிறது, ஏதோ நடந்திருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இனியும் நீ குழம்பாமல் எதிர்பாராத விஷயங்கள் பல நமக்கு எப்பொழுதும் சரியாகவே நடக்கும். ஆனால் சில இடங்களில் இந்த வாழ்க்கை சில விஷயங்களை நமக்கு மிகவும் அதிகமாக காயப்படுத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்குமிடம் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்துவிடும் அல்லவா? அப்படிப்பட்ட நல்லது உனக்கு நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல விஷயம் எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தந்துவிடக்கூடாது என்பதை இவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தானே இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உன்னுடைய மூளையை முதலில் சலவை செய்ய நினைக்கிறார்கள்.
நீ எடுத்திருக்கின்ற பாதையிலிருந்து உன்னை வழி தடுமாற வைக்க இவர்கள் நிச்சயமாக முயற்சிகளை செய்கிறார். எந்த இடத்திலும் நீ சரியாக சென்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த அப்பா உடனிருந்து உனக்கு அத்தனையும் சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்த இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்பார்த்து என் குழந்தை ஏமாற்றம் கண்டதும் நீ தொலைத்ததும் என்னவென்று நான் அறியும் பொழுது இனி எதற்காகவும் என் குழந்தை பதற வேண்டாம். சாயப்பா சொல்கின்ற இந்த இடத்தில் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு இனி உனக்கு வரக்கூடிய நன்மைகளை நீ கட்டாயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் நமக்காக எதையும் சொல்லித்தரும் என்ற ஒரு பாடம் உனக்கு போதும் அல்லவா? இந்த தெய்வம் நம்மை வழிநடத்தும் என்ற விஷயம் போதும் அல்லவா? சாயப்பாவைத்தான் உனக்கு மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த அப்பாவின் அருளோடு உனக்கு நல்லது நடக்கிறது என்று தெரிந்துமே இவர்கள் என்னை வணங்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள். என்னுடைய வார்த்தைகளை கேட்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள். எங்கே என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விட்டது என்றால் உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் வந்துவிடும் அல்லவா? உனக்குள் நேர்மறையான சிந்தனைகளும் நேர்மறையான எண்ணங்களும் அதிகரித்து விடும் அல்லவா? இதுவெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உன்னை சோதித்துக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. எது நடந்தாலும் நாம் இருக்கும்படி உனக்கு ஒவ்வொன்றிலும் தெளிவான புரிதல்கள் கிடைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவான சிந்தனைகளும் தெளிவான எண்ணங்களும் உன்னை தொடர்ந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக இந்த அப்பா இருக்கும்பொழுது யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக எந்த இடத்திலும் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் நினைத்தால் நீ இது போன்று அவர்கள் தருவதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் நிச்சயமாக உன்னை சுற்றி ஏதாவது விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.